தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஆண்டவர் எனக்காக எனக்கு தந்த வசனம் ஏவுதல் உங்க மத்தியில சொல்றதுக்கு ஆஹ் தூண்டி விட்ட வசனம் இது வந்து உங்களுக்கு பிரயோசனமாக ஆசீர்வாதமாக இருக்கும். ஆஹ் உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் ஆஹ் பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு. செல்வி மைக்கில் வாசிப்பியா இல்ல வாசிக்கட்டா? சத்தமா வாசி. இதோ மாரிகாலம் சென்றது, மழை பெய்து ஒளிந்தது, பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டு புறாவின் சத்தம் நமது தேச தேசத்திலே கேட்கப்படுகிறது, அத்தி மரம் காய் காய்த்தது, திராட்சை கொடிகள் பூ பூத்து வாசனையும் பரிமளிக்கிறது. என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா. இது என்ன எதை காட்டுறதுன்னு சொன்னாக்க வந்து இதோ மாரிக்காலம் சென்றது, மழை பெய்து ஒளிந்ததுன்னா இப்ப இந்த இந்த அதாவது உலகத்தின் கடைசி காலத்துல நம்ம வைக்கப்பட்டு இருக்கிறோம். இப்ப இந்த சமாதானம்லாம் வந்து எடுபடக்கூடிய காலத்துல, அந்த கடைசி காலத்துல நம்ம வைக்கப்பட்டு இருக்கிறோம். பூமியில புஷ்பங்கள் காணப்படுகிறது, குருவிகள் பாடுகிற காலம் வந்தது அப்படின்னு ஆஹ் ஆண்டவரை நம்ம ஆராதிச்சு துதிக்க முடிய துதிக்க துதிச்சு அவரை மகிமைப்படுத்தக்கூடிய இந்த காலத்துல நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, காட்டு புறாவின் சத்தம் நமது தேசத்துல கேட்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. காட்டு புறாவின் சத்தம் அப்படின்னு சொன்னாங்க நம்ம காட்டு உண்மையிலே நீங்க சரியான ஒரு விசுவாசிகளா நல்ல ஆவிக்குரியவர்களா இருப்பீங்கன்னு சொன்னாக்க, காட்டு புறான்னு சொன்னாக்க புறா வந்து அந்த காட்டு புறா வந்து காட்டுலதான் தங்கும், தனித்து இருக்கும். தனித்து இருந்து ஆஹ் என்ன பண்ணும், அது வந்து எப்பொழுதும் பாடிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அது வந்து அதனுடைய கண் வந்து எப்பொழுதுமே ஆஹ் பார்த்தாக்க அப்படியே கலங்கி போயிருக்கும். ஆஹ் அப்படியே அது முணுமுணுன்னு ஏதோ பாடிக்கிட்டே இருக்கும். இதே போல ஆவிக்குரிய ஜீவியத்துல விசுவாசிகள் காட்டுப்புறா தனித்து இருக்கிறது போல உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல உங்களுடைய ஜெபத்துல நீங்க ஆண்டவரோட தேவனோட தனித்திருந்து உறவாடி எப்பொழுதும் ஆண்டவரை துதிச்சு அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிற வாழ்க்கை. இப்ப இப்படிப்பட்டவர்கள் தான் வந்து காட்டுப்புறாவின் சத்தம் நம்ம தேசத்துல கேட்கப்படுகிறது. அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை கொடிகள் பூ பூத்து வாசனை பரிமளிக்கிறது என்று என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா. இப்ப ஏன் என் பிரியமே, என் ரூபவதியே எழுந்து வான்னு சொன்னா இந்த காட்டுப்புறா அனுபவத்துல அனுபவத்துல இருக்கிறவங்க, அந்த ஜபிக்கிறவங்க, முணு முணுமுன்னு ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க. அதே போல அந்த புறாவை என்ன சொல்லப்பட்டாங்க, மத்தேயு ஆஹ் பத்து ஆஹ் பத்து பதினாறுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. புறாவை போல கபடமற்றவர்களாக இருங்கன்னு ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இதே போல இந்த புறா- புறாவுடைய அனுபவம் உள்ளவர்களாக, ஒரு கபடமற்றவர்களாக, ஆண்டவரை துதிக்கிறவர்களாக நம்ம இருப்போம் சொன்னா அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் பிரியமே ஆஹ் ரூபவதியே நீ எழுந்து வா அப்படின்னு அழைக்கக்கூடிய காலம் நெருங்கிருச்சு. இப்ப என்னத்தை இதுல நம்ம பார்க்கணும் சொன்னா, இந்த காலம் கடைசி காலத்துல ஆண்டவர் வருகிற காலம் நெருங்கி நெருங்கிருச்சு. இப்ப பாருங்க, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை கொடிகள் பூ பூத்ததுன்னு சொன்னாங்க. இப்ப அத்திமரம் வந்து காய் காய்க்கிறது அனுபவம் என்னன்னு சொன்னாங்க, இன்னைக்கு யூதர்கள் இஸ்ரவேல் தேசத்துல வந்து தேவ ஆலயத்தை கட்டுறதுக்கு யூதர்கள் எல்லாரும் ஒன்று ஒன்று கூடிட்டாங்க கூடுறாங்க. ஆனா இன்னைக்கு அநேக இடங்கள நம்ம நாடுகள், நம்ம தேசத்து ஆஹ், மற்ற மாநிலத்து பகுதிகளெல்லாம் பார்த்தாங்க, தேவ பிள்ளைகளை பரிசுத்தங்கள் அதிகமாக கூடியிருந்து ஆராதிக்கவும் துதிக்கவும் எழுப்புதலுக்காக நம்ம தேசம் எழுப்புதல் அடையணும், எப்படியாவது ரட்சிக்கப்படணும், ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படணும்னு ஜெபிக்கிற காலத்துல இன்னைக்கு பரிசுத்தவங்க கூடியிருக்க கூடியிருக்கிறாங்க. நம்ம கூட குறைப்பட்டவர்களா இருந்தா இன்னும் நம்மள என்ன செய்யணும், அதிகமாக தேவ சமூகத்துல கூடி வர்றதுக்கு நம்ம கா- நம்ம வந்து என்ன செய்யணும், ஆயத்தப்படணும். பூ பூத்து வாசனை வீசுறவர்களாக, நம்ம மற்றவர்களுக்கு ஆண்டவரோட வாசனையை கொண்டு செல்றவர்களாக, ஆண்டவரோட அன்பை எடுத்து சொல்றவர்களாக நம்ம மாறணும். அப்ப இப்படிப்பட்டவர்களும் ஆ- ஆண்டவர் சொல்றாரு, என் பிரியமே என் ரூபவதியே நீ எழுந்து வான்னு கூப்பிடக்கூடிய காலத்துல நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் அப்படி கூப்பிட போறாரு. நீங்க நானும் தகுதியாக இருந்தா உங்களை என்னை பார்த்து என் பிரியமே ரூபவதியே நீ எழுந்து வான்னு கூப்பிடக்கூடிய அது அந்த சத்தம் நம்ம காதுல கேட்கும். இல்லைன்னு சொன்னாங்க, ஆண்டவர் வந்தாருன்னா நம்ம கைவிட கைவிடப்பட்டு போயிடுவோம். அடுத்த இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களிலும் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி. கண்மலையின் வெடிப்புகளிலும் சொன்னா ஆண்டவர் தான் கண்மலை. அவருக்குள்ளே நம்ம மறைந்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவர்களை மறைந்து கொண்டு நம்ம மூலமாக அவர் வெளிப்படணும். அப்ப அவருடைய வெடிப்புல நம்ம மறைந்து கொ- வெடிப்புல மறைந்து கொண்டு சிகரங்களையும் அவங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் ஒரு உயர்ந்த நிலையில இருக்கணும், ஒரு தரமுள்ளதா இருக்கணும். உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரி, சாட்சியிலும் சரி, கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் சரி, மற்றவருக்கு முத்திர நீங்க ஒரு உயர்த்தப்பட்டவர்களாக சாட்சியிலையும் ஆண்டவர் ஆண்டவர்கள் செய்யற சா ஆண்டவர்கள் செய்யற சாட்சிகளையும் நீங்க நல்லவங்கன்னு பேர் எடுக்கிற கிறிஸ்தவங்க நல்லா ஒரு பேர் எடுக்கிற நல்லா பரிசுத்தவங்களாக ஒரு உயர்ந்த நிலைமையில நீங்க இருக்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, மறைவிடங்கள் ஆண்டவர்கள் மறைக்கிற தங்குகிற அப்புறம் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, திரும்பவும் அந்த ஆண்டவர்களை அந்த கண்மலைக்குள்ள மறைந்திருந்து எப்பொழுதும் பாடிக்கொண்டு துதிச்சு கொண்ட முன்னால முந்தின வசனத்துல பார்த்தோம்ல, பாடி துதிச்சு கொண்டு எனக்கு வாசனை வீசி கொண்டிருக்கிற என் புறாவே நீ எழுந்து வா நீ எழுந்து வா அப்படின்னு கூப்பிடக்கூடிய சத்தம் கேட்கக்கூடிய அந்த கடைசி காலத்துல நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையான இதை கேட்கிற தேவ பிள்ளைகளை, இது காலம் கடைசி காலம். ஆண்டோட சத்தம் கேட்கக்கூடிய காலத்துல வந்திருக்கிறோம். எல்லா பரிசுத்தவங்களும் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லி இருக்கிற ஒவ்வொரு அடையாளங்களும் நம்ம தேசத்துல நடந்துகிட்டே இருக்குது. அதே போல யூதர்கள் வந்து தேவாலயத்தை கட்ட தொடங்கிட்டாங்க. நீங்க பரிசுத்தவங்க கூடி அங்கங்கே எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நீங்க நானும் அசதியா இருக்கக்கூடாது, இந்த சபை அசதியா இருக்கக்கூடாது. ஆண்டோட சத்தம் கேட்கக்கூடிய காலத்துல நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப ஆண்டோட சத்தம் நமக்கு கேட்கப்படும் பொழுது அப்புறம் உன் முக முக ரூபம் அழகா இருக்கிறதுன்னு பார்த்து உங்களை பார்த்து ஆண்டவர் என் என் புறா எவ்வளவு அழகா இருக்கிறா, ஆவிக்குரிய ஜீவிதத்துல ஆ என்னோட பிள்ளை என்ன போல எவ்வளவு அழகா இருக்கிறான், எவ்வளவு அழகா இருக்கிறான்னு உங்களை வந்து புகழ்ந்து உங்களை உங்க மேல சந்தோஷப்படுறது போல நீங்க அழகுள்ளவர்களா, கர்த்தருக்குள்ள அழகுள்ளவர்களா இருக்கணும். கர்த்தரோட பிள்ளைங்க தான் அழகு காட்டணும். அதுக்கு என்ன உலக ஆடம்பரங்கள்லாம் வந்து அள்ளி பூசிக்கிட்டு அப்பிக்கிட்டு மை போட்டுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு பொட்டை ஒண்ணு வச்சுக்கிட்டு இங்க ஓட்ட போட்டு இங்க போட்டோம் ஓட்ட போட்டு ஆஹ் முடிமன தலையில ஓட்ட போட்டு கழுத்துல ஓட்ட போட்டு எல்லாம் மாட்டிக்கிட்டு அழகு கட்டல. கர்த்தருடைய பிள்ளைங்கிறத நீங்க அழகை காட்ட வேண்டும். எனக்கு எப்பொழுதுமே நீங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க, நீங்க நான் வந்து நான் மெட்ராஸ்ல சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னோட ஆவிக்குரிய ஜீவியம் ஆரம்பம். அங்கே சில ஆவிக்குரிய நகை கலட்டி ஆண்டவருக்காக வாழ்ந்த சில தேவ பிள்ளைகளை பார்க்கும்போது எனக்கு ஆசையா இருக்கும். அவங்க மேல பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அவங்கள பார்த்தா அவ்வளோ அழகா பளபளப்பா இருப்பாங்க. பார்த்தா நான் பார்ப்பேன், இந்த பேப்பர் பேப்பர் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து வச்சுக்குவேன். இந்த வெள்ளை பேப்பர் உங்களை பார்த்தா ஒரே கலரா இருக்கு, இப்படி யோசனை பார்ப்பேன். அவ்வளோ அழகா அப்படியே பளபள நான் ஆண்டவரோட மகிமை பிரசன்னம் அவங்க மேல இருக்கும் இருக்கு. நான் நகை போட்டிருப்பேன் அந்த நேரத்துல. இந்த நகை போட்டு தான் ஞானஸ்நானம் எடுத்தேன். வசனம் என்னோட என்னோட பேசுனதுனால நானே விட்டேன், இங்க யாருக்காக சொல்லலை. ஆனா உங்கள்ட்ட சொல்லி வசனத்தை சொல்லி சொல்லி காட்டுறோம், யாரும் கேட்ட பாடு கிடையாது. இப்படி தேவ பிள்ளைகள் ஒரு அழகு, அவங்கள பார்த்து அழகுள்ளவர்களையும் கூப்பிடுவார். அது மட்டும் இல்ல, முகத்துல மட்டும் அழகு இல்ல, இருதயத்துல அழகு இருக்கணும். எல்லாம் வெளியில அழகு காட்டுவாங்க. முன்ன இருதயத்துல வந்து ரொம்ப கள்ளம் கபடு புறான் கூப்பிடுறதுக்கு தகுதி இல்லாம புறான் கள்ள கபடு ஒரு ஜீவியம், எப்பொழுதும் ஆண்டவர் துதிக்கிற ஜீவியம், அது இல்லாம போயிடக்கூடாது. இதுவும் வேணும் அதுவும் வேணும். அதனால வெளியில பார்த்து உங்களை அழகுள்ளவர்களை ஆண்டவர் ரசிக்கணும். இப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் ஆண்டவரே என்ன என்ன பண்ணுவாரு? ஆஹ் பார்த்து என் புறாவே உன் முக ரூபத்தை எனக்கு காமி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும்னு சொல்லக்கூடிய அந்த நாள்கள்லாம் நெருங்கி நெருங்கி வந்துருச்சு. உங்களை கூப்பிடக்கூடிய ஆயத்தம் அந்த நாள்ல நீங்க எந்த எந்தெந்த விதத்துல நீங்க ஆயத்தம் இல்லாம இருக்கிறீங்களோ உங்களை ஆயத்தப்படுத்திக்கிறீங்க. நீங்க ஆயத்தப்படுங்க. அதிகமா ஆண்டவரை சந்தோஷப்படுத்த நீங்க பிரியப்படுங்க, முயற்சி எடுங்க. இந்த உலகத்துக்குரியதெல்லாம் எல்லாம் விட்டு போயிடும், எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நம்ம எல்லாருமே போவோம். இதை கண்டுபிடிச்சி யாரும் தூக்கிட்டே போக முடியாது. இந்த கட்டடத்தை கட்டி வச்சுக்க, இதை தூக்கிட்டு யாராவது போக முடியுமா? இடத்த வாங்கி வச்சுக்க யாராவது தூக்கிட்டு போக முடியுமா? முடியாது. நம்ம தான் போவோம். நம்ம ஆண்டவரை நம்ம ஆண்டவரை சந்தோஷப்படுத்தினா நம்ம இங்க எழுப்பி போக முடியும். அதுக்குள்ள முயற்சிகளை எடுத்து ஆண்டவர் பிரியமான புறாவாக நீங்க வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவருடைய ராஜ்யத்துல போய் சேர முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.